ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேங்க. ஹஸ்பண்டோட பர்த்டே செலிப்ரேஷனுக்கு கேக்லாம் வீட்டிலே பண்ணிடலான்னு சொல்லி ஐடியா பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஷாப்புக்கு போயிருந்தேன். பேக்கிங்கான பொருளெல்லாம் கிடைக்கிற ஷாப்பு தான் இது. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உள்ளே போன பிறதாங்க தெரியுது, இன்றைக்கி தேதிக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு பேக்கிங் மெட்டீரியல் எல்லாமே அவ்வளோ காஸ்ட்லிங்க. ஒவ்வொரு பொருளும் பார்த்திங்கன்னா நம்ம பட்ஜெட்குள்ளேயே இருக்கிறதில்ல. ஸோ அதனால் நான் எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் பர்ச்சேஸ் பண்ணேன். ரொம்ப ஆசையாக இருந்தது. ஏன் நிறைய பொருள் வந்து நான் வந்து பக்கெட் லிஸ்ட்டில் வச்சுருந்ததெல்லாம் இருந்தது. பட் ஆனால் இப்போ இருக்கிற அந்த ப்ரைஸ் லிஸ்ட்டை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. ஏன்னா ஹோம் பேக்கர்ஸோட கஷ்டம் வந்து புரியுது. ஏன்னா நம்ம வந்து ஈஸியாக அவங்க வந்து ப்ரௌனியோ இல்லை வந்து ஒரு கேக்கோ நமக்கு பட்ஜெட்டில் இல்லைங்கிற மாதிரி பேசிக்கிறோம் இல்லையா? பட் ஆனால் அது உண்மை கிடையாது. நீங்கள் ஷாப்பில் போய் விசிட் பண்ணும்போது தான் ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டோட விலையும் பார்த்தீங்கன்னா ஷாக்கிங்காக இருக்குங்க. ஸோ எனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் வாங்கிக்கிட்டேன். இந்த பைப்பிங் பேக்கெல்லாம் ரொம்ப தேவைப்பட்டது. வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் கேக்லாம் பேக் பண்ணியாச்சு. நான் வந்து பிளாக் ஃபாரஸ்ட் தான் பேஸ் கொடுத்துருந்தேன். க்ரம் கோட் வந்து யார் கொடுத்தானா என் பொண்ணுங்க தாங்க கொடுத்தாங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ நீட்டாக வந்து க்ரம் கோட் பண்ண தெரியல. ஸோ அதனால் என் கிட்ஸே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக க்ரம் கோட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து விப்பிங் க்ரீமை வந்து நல்லா விப் பண்ணிவிட்டு பைப்பிங் மட்டும் பண்ணியிருந்தேன். மேலே சாக்லேட்டையும் அவங்களே துருவி போட்டிருந்தாங்க. ஸோ கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத மட்டும் நான் இந்த மாதிரி ஃபுல் லோடட் ஒரு சாக்லேட்டை கேக் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையே ட்ரை பண்ணியிருந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. வேலை தான் இது ஆக்சுவலி பார்த்திங்கன்னா நிறைய வேலை தான் வச்சுது. பட் இருந்தாலுமே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக ரொம்ப டேஸ்டியாக, சரி வீட்டிலே பண்ணும்போது ஒரு ரொம்ப பெரிய ஹாப்பினஸ் இருக்கும் இல்லையா, அது இருந்ததுங்க. ப்ளஸ் வந்து இது சாப்பிட சாப்பிட அவ்வளோ ஆசையாக இருந்தது நமக்கு வந்து. இது மாதிரி வீட்டில் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப ஹாப்பிங்க. வெங்காயம் தக்காளி தவிர வீட்டில் எந்த வெஜிடபிள்ஸுமே இல்லைங்க. ஸோ பக்கத்தில் இருக்க சரவணா ஸ்டோருக்கு தான் போய் நான் வெஜிடபிள் வந்து எப்பயுமே பர்ச்சேஸ் பண்ணுவேன். நான் வந்து பார்த்திங்கன்னா பல்காக ஒரு 1 வீக் இல்லை 1.5 வீக்ஸ்க்கு வந்து வர மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிப்பேங்க. ஸோ that எனக்கு வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ் வந்து ஷார்ட்டேஜே ஆகாது, இருக்கக்கூடாது. எனக்கு அந்த மாதிரி ஒரு தாட் ப்ராசஸ். வெஜ்ஜீஸ் வந்து இல்லைன்னா எனக்கு ரொம்ப சிரமமாயிடும். ஏன்னா எனக்கு பக்கத்தில் கடைகள் எதுவும் இல்லாதனால நான் ஒவ்வொரு பொருளுக்கும் நான் வந்து டூ வீலர் எடுத்துகிட்டு போய் போய் வாங்க வேண்டியது இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக யோசிச்சுட்டு இருந்த ஒரு பொருள். என்னோடய கவுண்டர் டாப்லேயே வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக இந்த பொருளை ரொம்ப நாள், அதாவது ஒரு 3 மந்த்ஸ்க்கு முன்னாடி நான் பார்த்து வச்சுருந்தேன். சரி இது எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கும்போது தான் இதை ஓப்பன் பண்ணி பார்த்தேன். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. வாங்கியாச்சு அதையுமே.
பில்லிங் போட்டு வீட்டுக்கு வந்தாச்சுங்க. நான் வந்து வீட்டுக்கு வந்து நான் வாங்கியிருந்த இந்த லேசி சூசன் ஸ்பைஸ் ரேக்கை வந்து செக் பண்ணி பார்த்தேன். அவ்வளோ நல்லா இருந்தது. குவான்டிட்டியும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 1 வீக் டு 2 வீக்ஸ் வந்து தாராளமாக பிடிக்கும் இது. நான் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு இதில் கடுகு உளுந்த பருப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சீரகம், சோம்பு, கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் எல்லாம் போட்டு வச்சுருந்தேன். எனக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் தாளிக்கிறதுக்கு, இங்கேருந்து எடுக்கிறதுக்கு. மீன்வைல் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து சுத்தமாக கேஸ் புக் பண்ணியிருந்தது மறந்தே போயிடுச்சுங்க. நான் புக் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் கேஸ் வரலை. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய எலக்ட்ரிக் குக்கர்லேயே வந்து பால் காய்ச்சிக்கிட்டேன். இதெல்லாம் நான் ஹாஸ்டலில் இருக்கும்போது பண்ணது. தயிர்க்காக கொஞ்சம் பால் தேவைப்பட்டது. அடுத்த குக்கிங்க்காக நான் வந்து வெசலையும் வாஷ் பண்ணிக்கிட்டேன். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போல்லாம் 10 நாளைக்கு ஒரு தடவை கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மெத்தட் ஃபாலோ பண்ணுறேங்க. பக்கெட்டில் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு கல்லுப்பும் போட்டுட்டு தேவையான அளவுக்கான லிக்விட் சோப்பும் போட்டு நல்லா ஊற வச்சுப்பேன். எதுக்குன்னா வீட்டில் யூஸ் பண்ணுற சீப்பு இல்லைங்களா, அது எல்லாமே இது வந்து பார்த்திங்கன்னா நானும் என் பொண்ணுங்களும் யூஸ் பண்ணுற சீப்பு. இதில் வந்து என் பையனும் என் ஹஸ்பண்டும் யூஸ் பண்ணுற சீப்பு வந்து நான் போட மாட்டேன். நானும் என் பொண்ணுங்களும் யூஸ் பண்ணுற சீப்பு ப்ளஸ் வந்து என்னோடய ஹேர் மசாஜ் ப்ரெஷ்ஷு எல்லாத்தையும் போட்டு இந்த மாதிரி நல்லா ஊற வச்சுப்பாங்க. இது மோர் தென் 1 டே வந்து ஊறணும் எனக்கு. பொதுவாக சுடு தண்ணியில் தான் ஊற வைப்பேன். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணியே நல்லா சூடாக தான் வந்தது. உருளைக்கிழங்கு கறி பண்ணிடலான்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு எல்லாத்தையும் கொஞ்சம் ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி ப்ரஷ் பண்ணி எடுத்துக்கிறாங்க. ஸோ that மண்ணுக்கு என்ன இருந்திருந்தால் எப்படியும் தோலை வந்து கட் பண்ண தான் போகிறோம். இருந்தால் கூட கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதை இந்த மாதிரி தோலெல்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கணும். இது வந்து நம்ம இந்த மாதிரி குயிக்காக அவன்லேயோ இல்லை இந்த மாதிரி எலக்ட்ரிக் குக்கர்லேயோ பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியான மெத்தட். நான் வந்து ஹாஸ்டலில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக் குக்கர் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நாங்கள் என்னோடய மேரேஜ் முடித்து நான் துபாயில் தான் இருந்தேன். அப்பயும் பார்த்திங்கன்னா இந்த எலக்ட்ரிக் குக்கரோட யூசேஜ் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரைஸ் வச்சுப்பேன், பிரியாணி பண்ணுவேன். அது இதை ரொம்ப நாள் கழித்து எடுக்கிறேன்.
சொல்லப்போனால் ரொம்ப வருஷம் கழித்து எடுக்கிறேன்னு வைங்களேன். மெமரிஸ் எல்லாம் எனக்கு அப்படியே வந்துட்டே இருந்தது. ஃபஸ்ட் ஃபஸ்ட் அந்த எலக்ட்ரிக் குக்கரில் வந்து வைக்க தெரியாமல் வச்சது. ரைஸ் எல்லாம் அப்போ பார்த்தீங்கன்னா வைக்க தெரியாது, பொங்கிரும், பொங்கி வெளியே வந்துடும் எல்லாம் தண்ணியுமே. அப்போ என்ன பண்ணுறதுனே தெரியாது, ஹெல்ப்புக்கும் யாரும் இருக்க மாட்டாங்க, பயமாக இருக்கும். எலக்ட்ரிக் குக்கர் இல்லையா, தொட்டால் ஷாக் அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ உருளைக்கிழங்கை வந்து வதக்கிறதுக்கு வெங்காயமும் உருளைக்கிழங்கும் கொஞ்சம் உப்பும் போட்டு வேக வச்சுக்கிட்டேன். இது வந்து ரொம்ப சீக்கிரமாக குக் ஆகிடுச்சுங்க. வித்தின் எனக்கு தெரிஞ்சு ஒரு 5 மினிட்ஸ்லேயே குக் ஆகிடுச்சுன்னு நினைக்கிறேன். எனக்கு அப்போல்லாம் நான் வந்து மேரேஜ் ஆன புதுசில் நான் துபாயில் இருந்தப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து வாங்கி கொடுத்த குக்கர் வந்து இதை விட சைஸ் ரொம்ப சின்னதாக இருக்கும். அப்போ நானும் ஹஸ்பண்டும் தானேங்களே. அப்போ அதில் வந்து நல்லா வந்து குக் பண்ணி பழகியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ எப்பயாவது தேவைன்னா தான் எடுப்பேன். ஏன்னா இங்கே வந்து கரண்ட் பில்லோட அமௌண்ட் வந்து இந்த மாதிரி எலக்ட்ரிக் குக்கர்லாம் யூஸ் பண்ணும்போது ரொம்ப ஹெவியாக வருதுன்றதுனால நான் எடுக்கிறதே கிடையாது. இதில் பார்த்திங்கன்னா மஞ்சத்தூளும் கொஞ்சமாக வந்து மிளகுத்தூளும் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கிட்டாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது ஒரு அவசர குக்கிங். நீங்கள் வந்து எங்கேயாவது வெளில போகிறீங்கன்னா இதை வந்து ஒரு மைக்ரோவேவ் அவனில் கூட செய்யலாம். அந்தளவுக்கு ஈஸியான ஒரு ரெசிபி. நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, இதுக்கு மேலே வந்து வேறு எந்த டிஷ்ஷும் எனக்கு யோசிக்க தெரில. தக்காளி சாதம் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அதே குக்கரில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு சீரகம் போட்டுட்டு வெங்காயம் அதுக்கப்புறம் தக்காளி எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் கையில் மீல் மேக்கர் இருந்தது. நான் என்ன பண்ணுவேன்னா, மீல் மேக்கர் வந்து முதல் தடவை செய்கிறேன்னா கொஞ்சம் நிறையாவே வந்து ஊற வச்சுருவேன். அதை வந்து பிழிஞ்சி வந்து ஃப்ரீசரில் வந்து வச்சுருவேங்க. அதுக்கப்புறம் வித்தின் 1 வீக்குக்குள்ளேயே அந்த மீல் மேக்கரை வந்து நான் யூஸ் பண்ணிப்பேன். இது வந்து பார்த்திங்கன்னா இன்கேஸ் என்கிட்ட இப்போ ஸ்கூல்லாம் பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ணும்போது ஏதாவது ஒரு பொருள் இல்லைன்னா இது கொஞ்சம் இருக்கும்போது எனக்கு வந்து இந்த மாதிரி ரைஸ்லாம் பண்ணி கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக பார்த்திங்கன்னா சாம்பார் தூளும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். எலக்ட்ரிக் குக்கர் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெயிட் வந்து கரெக்டாக இல்லைன்னா அது வார்மில் போயிடும். அது மாதிரி போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சமாக ரைஸை வந்து ஊற வச்சுட்டு தண்ணியோடு சேர்த்து ஊற்றிக்கிட்டேன். பொதுவாக வந்து நல்லா கொதிக்க வச்சு தான் ஊற்றணும் தண்ணி. ஆனால் எனக்கு அந்த அளவுக்குலாம் பொறுமை இல்லைங்க, ஊற்றியாச்சு. சரி, இந்த டைமில் பார்த்திங்கன்னா சரி கொஞ்சம் ரொம்ப ஹீட்டாக இருந்தனால தலைக்கு வந்து கொஞ்சம் ஒரு ஆயில் மசாஜ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக ஆலிவ் ஆயிலும் நல்லெண்ணெயும் போட்டுக்கிறேன். நான் அவனில் மைக்ரோவேவில் சூடு பண்ணிக்கிட்டேன் இந்த பவுலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெந்தயம் போட்டு கொஞ்சம் ஒரு 15 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷம் வச்சுக்கிட்டாச்சு. அப்படி பண்ணிங்கன்னா நல்லா பார்த்திங்கன்னா இந்த வெந்தயத்தோட சாறு வந்து உள்ளே இறங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து இந்த எண்ணெயோட கலரே பார்த்திங்கன்னா நல்லா கோல்டன் கலர்லாம் மாறிடுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னோடய மசாஜர் வச்சு நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டேங்க. இது வந்து ஒரு 3லேருந்து 3 மணி நேரம் நான் ஊற வச்சேன்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு வேளை கோல்டோ காஃபோ இல்லை சைனஸோ இருந்ததுன்னா ஒரு 1 ஹவர் மட்டும் வச்சுக்கோங்க.
தலைக்கு மட்டும் கவனம் கொடுத்தா எப்படிங்க, முகத்துக்கு கொஞ்சம் கவனம் கொடுக்கணும்னு தோணிடுச்சு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, இது வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம் பூ பொடி, இது கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி வீட்டில் வந்து பெண் பிள்ளைங்கள் இருந்தால் கண்டிப்பாக அந்த ஆவாரம் பூ பொடி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கூடவே நான் கொஞ்சமாக வந்து முல்தானி மட்டியும், அன்னைக்கு அந்த தயிர் ஊற்றிருந்தேனே அது உடனே உறைஞ்சிருச்சு. அதுலேருந்து தயிரும் எடுத்து பார்த்திங்கன்னா அந்த பேக் வந்து ரெடி பண்ணிக்கிட்டேன். ஏன் அப்படின்னா ஒரு 2 நாளைக்கு முன்னாடி தான் நான் காரில் என்னோடய அந்த கண்ணாடியில் வாட்ச் பண்ணேன். நான் நிறைய வெயிலில் அலைய வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஏன்னா நான் தான் திங்ஸ் எல்லாம் நிறைய வாங்கணும் கொள்ளணும். அப்படி ஒரு டார்க் பேட்சுங்க என் முகத்தில், அது இப்போ தான் நோட்டீஸ் பண்ணேன். அதே மாதிரி நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெட் வைப்ஸ் வந்து வாங்கி வச்சுப்பேன். மந்த்லி வந்து 2 பேக்கெட் வாங்கி வச்சுப்பேன். அந்த 2 பேக்கெட்டையும் ஃப்ரிட்ஜில் தான் வச்சுருப்பேன். நீங்கள் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் வெளியே போயிட்டு எங்கேயாவது வந்தோன்னா அந்த சில்லுன்னு இருக்கிற அந்த வெட் வைப்ஸை வந்து தொடச்சிங்கன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். அது ஸ்கின்னுக்கு வந்து கொஞ்சம் நல்லதும் கூட. நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வெட் வைப்ஸ் வந்து இப்போ மார்க்கெட்ஸில் நிறைய அவைலபிளாக இருக்குது. வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் எப்போ வெளியே போயிட்டு டயர்டாக வரீங்களோ இந்த மாதிரி ஒரு வெட் வைப்ஸை எடுத்து தொடச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். ப்ளஸ் வந்து ஆயிலும் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து ரிலீஃப் ஆகிடும். நான் இந்த மாதிரி தொடச்சிட்டு இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா வந்து அப்ளை பண்ணிக்கிறேன். நான் ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணல, இந்த மாதிரி ஸ்பேச்சுலாவில் அப்ளை பண்ணிக்கிறேன். ஸோ that வந்து நல்லா திக் பேஸ்ட்டாக வந்து அப்ளை ஆகும். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் வந்து நான் ரீசெண்டாக தான் த்ரெட்டிங்கும் ஃபேஸில் வந்து ஷேவிங்கும் பண்ணியிருந்தேன். ஸோ that வந்து அந்த பேச்சஸ் வந்து அவ்வளோ விசிபிளாக தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆஃப்டர் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு வாஷ் பண்ணி பார்த்திங்கன்னா அவ்வளோ ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், என் வாய் சுற்றி பார்த்திங்கன்னா அந்த இடம் ஃபுல்லாக வந்து பேச்சஸ் இருக்குது. இது போட போட நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ஆவாரம் பொடி அவ்வளோ நல்லது, ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லா வேலையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகிடுச்சுங்க. அடுத்த வீடியோ என்ன அப்படிங்கிறது யோசிக்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. ஏன்னா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் எஃபர்ட் தேவைப்படுது. அது இன்னும் கொஞ்சம் எனக்கு பூஸ்ட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.